Hello friends, welcome back Sitharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்குங்க. ஆகஸ்ட் மாதத்தில் எந்த வாரத்துக்கான ராசி பலன் அப்படிங்கிற முதல்ல தேதி வந்து சொல்லிடுறேன். அந்த தேதி வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் 11ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஆகஸ்ட் மாதத்தில் 17ஆம் தேதி வரையும் இருக்கக்கூடிய நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வார ராசி பலன் எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு. கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி லக்னம் வந்து கன்னி அப்படின்னா இந்த கணிப்பு உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரத்துக்கான வார பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு வார பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கிரகநிலைகள் என்ன மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகநிலைகள் பார்க்கும்போது கிரகநிலைகளில் சூரியன் அமைஞ்சிருக்கிறது தாங்க மெயினாக பார்க்கப்படுது. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியில் இந்த வாரம் பயணம் செய்ய போகிறாரு. ஸோ சிம்ம ராசியில் சூரியன் பயணம் செய்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இதாக கருதப்படுது. சிம்மங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜா கிரகம் என்று சொல்லப்படுது. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு முன்னோர்களுக்காக சொல்லப்படுது. முழு முன்னோர்களாக சொல்லப்படக்கூடிய சூரியன் ராஜாவாக இருக்கக்கூடிய இந்த சிம்மத்தில் வரும்போது அது ஒரு பயங்கரமான மாற்றத்தை, யோகத்தை வந்து கொடுக்கும். அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொடுக்கும். அது கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சுக்குங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன். சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு அவ்வளவா சாதகமாக இல்லை. அப்படி சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதகம் இல்லாத மாதிரி தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் சந்திரனை நினச்சி பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வந்து மிகவும் முக்கியமான ஒரு இடத்துல பயணம் செய்கிறாரு. அந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் பயங்கரமான வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ப்ராப்ளங்களை சால்வ் பண்ணியிருப்பீங்க. இனி அந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வராது. அதற்கு காரணம் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அமைந்திருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அதனோட அடிப்படையில் தான் இந்த வாரம் உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடர்கள் வார ராசி பலனாக கணிச்சிருக்காங்க.
அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கான வார ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க அன்பர்கள் தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இத்தனை வாரமாக உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாகவே இருந்திருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப காயப்பட்டு பணவரவு என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப துயரப்பட்டிருப்பீங்க. இப்படி துயரப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் இந்த வாரம் வசந்த காலம் வீசுகிற மாதிரி பணவரவு வீசப்போகுது. பணவரவு வீசக்கூடிய இந்த டைம் செலவுகளும் அதற்கேற்றாற் போல இருக்க போகுது. ஸோ செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அனாவசிய செலவுகள் பண்ணாதீங்க. தேவையான செலவுகளாக இருந்தால் பண்ணுங்க. தேவையற்ற செலவுகளை தயவு செய்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறைத்து கொள்ளுங்க. அதுதான் இந்த வாரம் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்குது. அப்புறம் உங்களில் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு சாத்தியம் இருக்குது. இதுதான் கோரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போது என்று ஒரு பழமொழிக்கேற்ப சொல்லலாம். பணவரவு சாத்தியம் இருக்கிறதுனால பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய சேமிப்பு பண்ணுவது இந்த வாரம் அவசியம். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க மனவிட்டு பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு சென்று வாருங்க. அதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்குள்ள அந்யோன்யம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகும், நெருக்கமும் அதிகமாகும். அப்புறம் சகோதர வகையில் மனத்தாங்கல்கள் ஏற்பட்டு கஷ்டப்பட்டுவதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீரும். ஸோ சகோதரர்கள் வகையில் அந்த கஷ்டம் தீரும்போது சகோதரர்கள் நீங்களும் மனவிட்டு நிறைய பேசலாம். அப்படி பேச பேச உங்களுக்குள்ள நெருக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த வாரத்தில் வார பிற்பகுதியில் வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சி நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாகும். வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது சாதகமாகாது. வேற ஏதாவது பொருள் வாங்கணுன்னாலும் அது அவ்வளோ சீக்கிரம் சாதகமாகாது. இதே வீடு மனை இந்த மாதிரி வாங்கணும்னு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக ஆகும். ஏன்னா அந்த மாதிரியான கிரகநிலைகள் இந்த வாரம் உங்கள் ராசிக்கே அமைஞ்சிருக்கு. அதனால் கன்னி ராசிக்காரங்க ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வாரம் உங்களுடைய பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அதனால் இந்த வாரம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ இப்படி கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு நிறைய பாசிட்டிவான பலன்கள் இந்த வாரம் கிடைக்கும் என்று கிரகங்கள் மூலிமா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த பலன்கள்லாம் தொடர்ந்து அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம் இல்லை.
லேசாக அப்படியே மேலோட்டமாக உழைங்க என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அலுவலக பணிகள் செய்யும்போது கவனமாகவும் இருக்கணும். சிறிய தவறு கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அது வேலை போகிற அளவுக்கு கூட பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால் ரொம்பவே கன்னிராசிக்காரங்க தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது பணிகளை கவனமாக செய்யணும். பணிகளில் சிறிய தவறு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு ஏற்படும். அதனால் ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது கன்னிராசிக்காரங்க அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி உங்கள் பணிகளை வந்து கவனமாக செய்யணும். இப்போ வீட்டு வேலையில் செய்கிறவங்களாக இருந்தீங்கனாலும் அதில் கவனமாக இருக்கணும். இல்லை ஆஃபீஸில் இருந்தாலும் அதில் கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கும்போது தவறு ஏற்படாமல் நீங்கள் தப்பிக்கலாம். கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த வாரம் மட்டும் கவனமாக இருக்கணும் என்பதை இவ்வளோ தூரம் உங்களுக்கு அழுத்தி இந்த வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கவனமாக இருக்க இந்த வாரம் முயற்சி பண்ணுங்க. உத்தியோகத்தை தொடர்ந்து அடுத்ததாக வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்ததை விட லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். ஸோ அதிகமாக லாபம் வரும் என்றாலும் அதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஸோ உழைக்காம எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. அதே போல் நீங்கள் வியாபாரத்தில் அசால்ட்டாகவும் இருக்கக்கூடாது. உழைப்பை நிறைய போடணும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வாங்கிய கடனுதவி உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கடனுதவியெல்லாம் டக்குன்னு கிடைக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுனால செலவுகள்லாம் கொஞ்சம் வந்து குறையும். ஆனால் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணியாளர்கள் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அவங்கள நல்லா மதித்து நடங்க. இது வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வரும் என்பதனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிக முதலீடு இந்த வாரம் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். உங்களுடைய முதலீடுக்கேற்ற பலன் வந்து இந்த வாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசியாக குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகள். ஸோ குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த வாரம் சற்று சிரமமான வாரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சிரமமான வாரம்னா எதுலன்னு கேட்குறீங்களா? உங்களுடைய வாயில தாங்க. ஸோ இந்த வாரம் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்க வேண்டாம். ரொம்ப அமைதியாக இந்த வாரம் இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் கூட வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தணும். வேற ஏதாவது புது பணிகள்லாம் வந்து கவனம் செலுத்திட்டு வழக்கமான பணிகளை கோட்டை விட்டுறக்கூடாது. வழக்கமான பணிகள் எதை நீங்கள் செய்துட்டு இருக்கீங்களோ அதில் கவனம் செலுத்துங்க. அதில் கவனம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தலைக்கு மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனத்தோடு பணிகள் செய்யணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது இந்த வாரத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ராசி பலன். இந்த வாரம் பெரும்பாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக தாங்க இருக்க போகுது. இந்த அதிர்ஷ்டகரமான வாரத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம் எண் பார்த்தீங்கன்னா 5 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடர் பச்சை. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா அம்பிகை. வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி அம்பிகையை வழிபாடு தினமும் செய்து வரக்கூடிய பட்சத்தில் இந்த வாரம் இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவை கன்னிராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.